நானே தானே தானே தன்னானே தானே தன்னானே தன்னே தன்னானே தானே தானே தன்னானே. ஓடைய விட்டு ஒரு நிலத்து நல்ல ஓடுற தண்ணில பாலங்கட்டி, ஓடுற தண்ணில பாலங்கட்டி, ஓடுற தண்ணில பாலங்கட்டி ஆடி வருகிற மூத்தமக்கு ஆனந்த கோலவ நானே தானே தானே நனாதினம் தன்னானே தானே நனாதினம் தன்னானே தன்னே தன்னானே தானே நனாதினம் தன்னானே. என்ன உலக போடுகையில சரி என்ன கொண்டு போற வாணியரே, என்ன கொண்டு வாணியரே, என்ன கொண்டு போற வாணியரே, என்ன கொண்டு போற வாணியரே. சொல்ல போல மூத்தம்மா குத்தி ஒத்து கொஞ்சம் என்ன கொடு. நன்னாதினம் தன்னானே தானே தானே நன்னாதினம் தன்னானே தானே நன்னாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னானே தானே நன்னாதினம் தன்னானே. கிளம்பிட்டானா கிளம்பிட்டானா போடுங்கம்மா ஒரு உலக கிளம்பிட்டானா கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா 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 கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா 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 அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா. இருக்கன்குடி மாரியம்மா கிளம்பிட்டாளா, இருக்கன்குடி மாரியம்மா கிளம்பிட்டாளா. போடுங்கம்மா ஒரு உலக கிளம்பிட்டாளா, முத்தம்மா கொடவார்க்க கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா அவ இருக்கன்குடி எல்லாம் விட்டு கிளம்பிட்டாளா. போடுங்கம்மா ஒரு உலக கிளம்பிட்டாளா, போடுங்கம்மா ஒரு உலக கிளம்பிட்டாளா. சாட்டு பத்து ஊரு தேடி கிளம்பிட்டாளா, ஆமா வடக்கருந்து முத்தம்மா கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா அவ தாயான முத்தம்மா கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா அவ வடக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா. குலசை நகர் முத்தாரம்மா கிளம்பிட்டாளா, குலசை நகர் முத்தாரம்மா கிளம்பிட்டாளா. அம்மா முத்தம்மா கொடை பார்க்க கிளம்பிட்டாளா, அம்மா முத்தம்மா கொடை பார்க்க கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா அவ பொட்டு நல்ல சத்தம் கேட்டு கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா அவ தாயான வீரமுத்தா கிளம்பிட்டாளா. வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வாராளே வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வாராளே. போடுங்கம்மா ஒரு குலவ வடக்கு தல வாசல் விட்டு.
போடுங்கம்மா ஒரு குலவ வடக்கு தல வாசல் விட்டு.
வடக்கு தல வாசல் விட்டு வடிவழகி வாராள.
வடக்கு தல வாசல் விட்டு வடிவழகி வாராளே.
ஊர காத்த உத்தமியா வாராளே முத்தம்மா.
ஊர காத்த உத்தமியா வாராளே முத்தம்மா.
வயக்காடு வடக்கு முகமாயிருப்பவள.
வேப்பலைய கைபிடிச்சு விளையாடும் நேரம்.
வயக்காடு ஓரத்தில வடக்கு முகமாயிருப்பவள.
வயக்காட்டு ஓரத்தில வடக்கு முகமாயிருப்பவள.
வடக்கு முகம் இருப்பவள போடுங்கம்மா ஒரு குலவ.
வடக்கு முகம் இருப்பவளே வருதி சொல்ல பிறந்தவள.
ஆத்தாளாவே முத்தம்மா பூமியில முளைச்சவள.
பூமியில முளைச்சவளே ஆத்தாளே
சுயம்பாக வந்தவள போடுங்கம்மா ஒரு குலவ.
சுயம்பாக வந்தவள போடுங்கம்மா ஒரு குலவ.
பாம்பாக வந்தவள வெயில் முத்து அம்மாள.
நாகம் போட்ட கொடுக்க ஓடி வர்ற வெயிலும்
பங்குனி மாத கொடக்காரி வெயில் முத்து அம்மா.
பங்குனி மாதத்தில கொடை கேட்டு வாராளம்மா.
கல்லால கோட்டை கட்டி ஓடி வரா வெயில் முத்தம்மா.
கல்லால கோட்டை கட்டி வாராளே வெயில் முத்தம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ கும்மி அடிக்க வாரா.
போடுங்கம்மா ஒரு குலவ கும்மி அடிக்க வாரா.
கும்மி அடிக்க வாராள வெயில் முத்து அம்மா வாரா.
கும்மி அடிக்க வாராளே வெயில் முத்து அம்மா வாரா.
வேப்பலைய கையிலெடுத்து வாராளே வெயில் முத்தம்மா.
வேப்பங்கொலை கைபிடிச்சு வாராளே வெயில் முத்தம்மா.
சூலாயுதம் எடுத்து சுத்தி சுத்தி ஆடுவா.
சூலாயுதம் கைபிடிச்சு சுத்தி சுத்தி வாராளம்மா.
வாராளம்மா, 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 வெயில் முத்து அம்மா வாரா.
வாராளம்மா, வாராளம்மா, வெயில் முத்து அம்மா வாரா.
போடுங்கம்மா ஒரு குலவ முத்தாரம்மள அழைச்சு வரா.
போடுங்கம்மா ஒரு குலவ முத்தாரிய அழைச்சு வாரா.
தாயான முத்தாரம்மா முப்பிடாதி சந்தன மாரி.
போடுங்கம்மா ஒரு குலவ வாராளே முத்தாரம்மா.
முத்தாரம்மா முப்பிடாதி சந்தன மாரி ஆடி வர.
முத்தாரம்மா சந்தன மாரி முப்பிடாதி வாராளம்மா.
வெயில் முத்தம்மா கொடை பார்க்க கிளம்புறாளா.
வெயில் முத்தம்மா கொடை பார்க்க கிளம்புறாளா எட்டு
அக்காதங்க எட்டு பேரு குடியழைப்பு பூசையில.
அக்காதங்க எட்டு பேரும் குடியழைப்பு பூசையில.
குலவ போட்டு வாராள போடுங்கம்மா ஒரு குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ குலவ போட்டு கிளம்புறாளா.
குலவ சத்தம் ஆத்தா குலவ சத்தம் கேட்கலையா, கொட்டு சத்தம் கேட்கலையா.
குலவ சத்தம் கேட்கலையா, கொட்டு சத்தம் கேட்கலையா.
ஓடி வரா வெயில் முத்தம்மா விளையாட வாராளம்மா.
ஓடி வரா வெயில் முத்தம்மா விளையாடும் நேரமா.
விளையாட நேரமா அரங்கு வெயில் முத்தம்மா.
மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மணிக்குலவ போடுங்க.
வேப்பலைய கையிலெடுத்து வீதி வழி வாராளே.
வேப்பங்கொலை கைபிடிச்சு வீதி வழி வாராளே.
சிங்க முகம் உனக்கு சிங்க முகம் சீம வாட்டக்கப்பாரமா.
சிங்க முக வாகனமாம் சீம பாக்கப்பாரா.
வாராளாவே முத்தம்மா விளையாட வாராளே.
போடுங்கம்மா ஒரு குலவ வெயில் முத்தா வாராளே.
வெயில் முத்து அம்மா அங்கார சொருபக்காரி.
போடுங்கம்மா ஒரு குலவ அங்கார ரூபக்காரி.
அங்கார சொருபக்காரி அண்ணா வாராவே முத்தம்மா.
அங்கார ரூபக்காரி அண்ணா வாரா வேலும்.
மஞ்ச நிற சேலக்காரி வந்தரங்கு வெயில் முத்தம்மா.
மஞ்ச நிற சேலக்காரி வந்திறங்கு வேலும்.
ஏழை மக்கள் நாங்கள் கோட்டையை விட்டு ஓடி
ஏழை மக்கள் நாங்களுக்கும் கோட்டையை விட்டு ஓடி.
சந்தன முகத்தழகி வெயில் முத்து அம்மா.
சந்தன முகத்தழகி வெயில் முத்து அம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ செவ்வரளி மாலக்காரி.
ஒரு குலவ செவ்வரளி மாலக்காரி.
போடுங்கம்மா ஒரு குலவ.
ஒரு குலவ
முத்தம்மா வாராளே.
முத்தம்மா வாராளே.
குடிகளை பூசையில
போட்டு வாராளே.
அம்மா வாராளே.
முத்து அம்மா
மாரியம்மா ஆடி வரா.
மாரியம்மா ஆடி வரா.
ஆடி வரா.
ஆடி வரா.
முப்பிடாதி ஓடி வரா.
ஓடி வரா.
எட்டு பேர்.
எட்டு பேரும்.
முத்து ஓடி வரா.
ஓடி வரா.
அம்மா.
அம்மா.
ஓடி வரா ஓடி வரா. போடுங்கம்மா ஒரு குலவ. முத்து சத்தம் கேட்டு கும்மி போட்டு ஆடி அங்கார நாராயணன் தங்கை போடுங்கம்மா ஒரு குலவ. உலக சுத்தம் கேட்டு நாராயணன் தங்கை வர அங்கார சுரமக்காரி ஓடி வரா வேமுத்த ஓடி வரா வேமுத்த கோழி முத்து கண்ணுக்கு கோழி முத்து கண்ணுக்கு கோபக்கார வேமுத்தம்மா பச்சை புள்ள போல வர, சின்ன
கேட்டு வாரா.
போடுங்கம்மா ஒரு குலவ வெயில்முத்தம்மா வராள.
போடுங்கம்மா ஒரு குலவ வெயில் முத்தா வராளே.
வெயில் முத்து அம்மா வர விளையாட வராள.
முத்து அம்மா வர விளையாட வராளே.
போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி கும்மியடி.
போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி கும்மியடி.
கும்மியடிச்சு குலவ போட்டு வாராளே வெயில் முத்தம்மா.
ஆடி வர வெயில் முத்தமா போடுங்கம்மா ஒரு
வருகிற வெயில் முத்தா போடுங்கம்மா ஒரு
வாக்கு சொல்ல வாராளா வரம் கொடுத்து வாராளா
வாக்கு சொல்ல வாராளா வரம் கொடுத்து வாராளா.
வெயில் முத்து அம்மா வாரா கோட்டை விட்டு ஓடி
வாரா. முத்து அம்மா வாரா கோட்டை விட்டு ஓடி வாரா.
சலங்க சத்தம் கேக்குதம்மா அம்மாளே வெயில் முத்தம்மா.
சலங்க சத்தம் கேக்குதம்மா அம்மாளே வெயில் முத்தா.
அந்த நல்ல சிலம்பு சத்தம் கேக்குதம்மா வெயில் முத்தம்மா.
நல்ல சிலம்பு சத்தம் கேக்குதம்மா வெயில் முத்தா.
எங்க பிறந்ததம்மா விஜயநகர் பட்டினம்மா.
எங்க பிறந்ததம்மா விஜயநகர் பட்டினம்மா.
பரவி இருந்ததம்மா கண்ணபுரம் மேடையே.
பரவி இருந்ததம்மா கண்ணபுரம் மேடையே.
உடுக்க பிறந்ததம்மா போடுங்கம்மா ஒரு
உடுக்க பிறந்ததம்மா
போடுங்கம்மா. உலகத்தில போடுங்கம்மா ஒரு
போடுங்கம்மா ஒரு
வெயில் முத்து அம்மா வாக்கு சொல்ல வாராளே, வாக்கு சொல்ல வாராளே, வரம் கொடுக்க வாராளே, வெயில் முத்து அம்மா
வரம் கொடுக்க வாராளே. கோட்டை விட்டு வாராளே,
சந்தன மாரியம்மா,
சாம்புராணி வாசக்கா, சாம்புராணி வாசக்கா.
தடமுடியும் தரித்தவளே, வாராளே வெயில் முத்தம்மா, இந்திரமுதானெடுப்பா, இந்திரமுதானெடுப்பா, ஓடி வாரா வெயில் முத்தம்மா,
தடமுடியும் தரித்தவளே. வாராளே வெயில் முத்தம்மா. இந்திரமுதானெடுப்பா, இந்திரமுதானெடுப்பா. ஓடி வாரா வெயில் முத்தம்மா. போடுங்கம்மா ஒரு குலவை,
போடுங்கம்மா ஒரு குலவை. முத்து சத்தம் கேட்டு வரா, குடி போட்டு ஆடி, ஆங்கார கோபக்காரி, நாராயணன் தங்கை
முத்து சத்தம் கேட்டு வரா. ஆடி வரா. ஆங்கார கோபக்காரி. நாராயணன் தங்கையம்மா.
போடுங்கம்மா குலவையே, போடுங்கம்மா ஒரு குலவை, குலவை
போடுங்கம்மா ஒரு குலவை, போடுங்கம்மா ஒரு குலவை.
கேட்டு வர, நாராயணன் தங்கை வர, ஆங்கார சுடலக்காரி ஓடி வர வெயில் முத்தம்மா, கோழி முட்டை கண்ணுக்காரி, கோபக்கார வெயில் முத்தம்மா, பச்சை பிள்ளை போல வர, சின்ன பிள்ளை போல வர,
கேட்டு வர. நாராயணன் தங்கை வர. ஓடி வர வெயில் முத்தம்மா. கோழி முட்டை கண்ணுக்காரி. பச்சை பிள்ளை போல வர, பச்சை பிள்ளை போல வர, சின்ன பிள்ளை போல வர.